Hello friends, welcome to Buva kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான கேழ்வரகு சிமிலி உருண்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் 2 கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு சிட்டிகை அளவு சால்ட்டு இதை சேர்த்து நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுத்து அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம நல்லா தட்டிடலாம். நல்லா மெலிசாக தட்டினா தான் நல்லா வேகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம தட்டிடலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயிலை ஊற்றிடலாம். இப்போ கீழே ஒரு சைடு லைட்டாக வெந்திருக்கு, அதை திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரியே அடை வேகிற வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடை நல்லா வெந்துருச்சு. இதே போலயே நம்ம மிச்சம் இருக்கிற மாவையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து அடை வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் தான் நல்ல மசியும் மிக்சி ஜாரில். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி எடுக்கணும். அடுத்து ஒரு பவுலில் அரைச்ச அடையை நம்ம எடுத்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். அடுத்து 100 கிராம் அளவு வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். அடுத்து ஒரு கப் அளவு தூள் பண்ண வெல்லம், இதையும் அதோடு சேர்த்து பிசைஞ்சிடலாம்.
வெல்லம் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நம்ம மாவு வேர்க்கடலை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நமக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல ஹெல்த்தி ஸ்நாக்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.